எத்தனை கட்டு இருக்குமா? எத்தனை கட்டு இருக்குது?
ஆ மூணு இருக்கும்.
எத்தனை இருக்குங்கிற மொத்தம்? இல்லை இல்லை, மொத்தம் எத்தனை கட்டு இருக்குங்கிற?
இதுலையா?
ஆ, அஞ்சு ப அஞ்சு பத்து கட்டு இருக்குமா? மதியம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்னது
ஏன் வீட்டுக்கு போகல? இது எல்லாத்தையும் வாங்கிட்டா வீட்டுக்கு போயிடுவீங்க. போய் சாப்பிடுவீங்களா? போய் சமைக்கணுமா? எப்படி? இது வந்து சமைக்கணும்.
இல்லை, ஆறு மணிக்கு போயிடுங்களா?
ஆமாம்,
போய் தானே வாங்கிட்டு வருவீங்க.
இப்போ சீக்கிரம் இதை விற்றுட்டீங்கன்னா தான் போய் சாப்பிட்றதுக்கு. கடையில் சாப்பிட மாட்டீங்க, வீட்டை போய் தான் சாப்பிடுவீங்க. சரி,
இதில் கடையில் தின்ட்டா அதில் என்ன இருக்குது?
ஆமாம், கடையில் சாப்பிட்டா. ஆ சரி, இது அப்படியே எனக்கு கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போயிடுறேன். நீங்கள் வீட்டுக்கு போய் நேரத்தில் சாப்பிடுங்க. சாப்பிட வேண்டாம் வேணா?
வேண்டாம் வேணாங்க,
ம், மதியம் சாப்பிட வேண்டாம் வரேண்ணா.
வேணாம்.
எங்கே வீடு?
வேலைப்பாதி
மேலே பாதி.
ஒம்பது கட்டு
ஆ கொடுங்க. பையன் ஒன்றும் எடுத்து வரலையே. ஆ, நான் அப்படியே போகும்போது நிப்பாட்டிட்டேன் வண்டியை. இந்த கடையில் எதாவது கேட்டு பாருங்களா நீங்கள் பக்கத்தில். இங்கே தானே வியாபாரம் பண்ணுறீங்க, இந்த பக்கத்து கடையில். ம், கேட்டு பாருங்கள். ஆ, ரெண்டு பையிலும் பத்துமில்லம்மா? பத்துனா போட்டு கொடுத்துடலாம். இது எங்கே போய்மா எப்போதும் போயிட்டு வாங்கிட்டு வருவீங்க?
சிங்கனோட
சிங்கனோட இல்லைங்களா? ம் ம் ம். நீங்கள் தான் போவீங்களா வாங்குறதுக்கு?
நான் தாங்க போவேன்.
ஆ ஆ ஆ. டெய்லி எப்போதுமே வியாபாரம் முடிகிறதுக்கு உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க கடைக்கு?
வந்து இந்த நேரத்துக்கு தான் வருவேன்.
இந்த நேரத்துக்கு தான் வருவீங்க. அப்படியா? இப்போ தான் வருவீங்களா? மத்தியானம் சாப்பிட்டு வர மாட்டீங்க, காலை சாப்பாடு சாப்பிட்டு வருவீங்களோ?
சாப்பாடு தான்.
ஆ, மத்தியானம் போகிறது லேட்டாகிடும் நீங்கள். இது நான் எடுத்துகிட்டு போகிறது தான் இப்போ ஹைலைட்டு.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வாய்ஸ் ஆஃப் இத்ரீஸை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனல் யூடியூப்பில் வாய்ஸ் ஆஃப் இத்ரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த ஒரு சூப்பர் விளாகில் பார்க்கலாம். பாய் பாய்.
இந்தாங்கம்மா கரெக்டு தானே? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பாக்கி இருபது ரூபா இருக்குது, நீங்கள் வச்சுங்க. ஓகேம்மா, வரட்டுமா? நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுங்க நேரத்தோட இன்றைக்கி. ஆமாம், நம்ம வாங்கினாலும் அம்மா அன்றைக்கி நேரத்தோட கிளம்பிட்டாங்க. அந்த கட்டையை எடுத்து வச்சுட்டு நடந்து போகிறாங்க. அவங்க ஏரியா லோக்கல் தான் சொன்னாங்க, அதனால் அவங்க ஈஸியாக போயிடுவாங்க. ஸோ நம்ம வாங்கின அந்த என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.